மாமியார் பர்த்டேவுக்கு கன்னத்தில் முத்தம், வரலட்சுமி கொடுத்த ரியாக்ஷன். சரத்குமாரின் மகள் என்ற அடையாளத்துடன் தமிழ் சினிமாவில் நுழைந்தவர் நடிகை வரலட்சுமி சரத்குமார். அதன்பின் தாரை தப்பட்டை, சர்க்கார், விக்ரம் வேதா, சத்யா, சண்டக்கோழி டூ என தொடர்ந்து தமிழில் நடித்தவர் தெலுங்கு மற்றும் கன்னட படங்களிலும் நடித்து வருகிறார். கடைசியாக இவரது நடிப்பில் பன்னிரண்டு வருடங்களுக்கு முன் உருவான மதகஜராஜா படம் ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆபீஸில் சக்கை போடு போட்டது. இப்போது வரலட்சுமி விஜயின் கடைசி படமான ஜனநாயகனில் கமிட் ஆகி இருக்கிறார். பிஸியாக நடித்துக் கொண்டிருந்தவர் மும்பையைச் சேர்ந்த நிக்கோலஸ் சச்தேவ் என்பவரை காதலித்து பெற்றோர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட் த்ரீ நிகழ்ச்சியில் நடுவராகவும் வலம் வந்தார். வரலட்சுமியின் பிறந்தநாளுக்கு பிங்க் நிறத்திலான போர்ஷே ரக காரை அவரது கணவர் நிக்கோலாய் சச்தேவ் பரிசளித்திருந்தார். தீபாவளி அன்று கூட திருவிழா போல் தன்னுடைய குடும்பத்துடன் வரலட்சுமியின் கணவர் கொண்டாடினார். தற்போது தன்னுடைய மாமியாரின் பிறந்தநாளுக்கு கேக் வெட்டும் போது முகத்தில் கேக்கை பூசி நெற்றியில் பாசத்தோடு முத்தம் கொடுத்து வாழ்த்து தெரிவித்துள்ளார் நிக்கோலாய். இதனை பார்த்த வரலட்சுமியும் அவரது சகோதரியும் தங்களின் ரியாக்ஷனை கொடுத்துள்ள வீடியோ இணையதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றது.